உங்களை பார்க்கவே எனக்கு பொறாமையா இருக்கு மேடம். பா, எப்படி காதலிச்சிருக்காரு! அணு அணுவா காதலை ரசிச்சு காதலிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு குடுப்பனை வேணும் மேடம்.
Madam, shot ready.
ஆ ஆ வரேன் மேடம்.
ஆ
இந்த வசனத்தை நான் ஃபீலோட சொல்லலன்னு கோச்சுக்காதீங்க. என்னதான் இருந்தாலும் எனக்கு இது வெறும் நடிப்பு தான். ஆனா உங்களுக்கு ஒவ்வொரு சொல்லும் உயிர்ல. சரி, நான் வரேன்.
இப்போ நெக்ஸ்ட் இது எடுக்கணுமா சார்? நம்ம இந்த ஷாட்டுக்கு நம்ம நேற்று ஒரு
இல்லை, இப்போ இந்த ஷார்ட்டை
Excuse
reference எடுத்திருந்தோமே.
முடிச்சுட்டு ரெடிங்களா?
me sir. Ready sir.
Ramesh Ramesh இரு ஒரு நிமிஷம்.
போமா?
ரெடி சார், ஒரு நிமிஷம் சார்.
கேமராமேன் சார் ரெடிங்களா?
கொஞ்சம் லிஃப்ட் பண்ணு, இன்னும் கொஞ்சம்.
என்னண்ணே ஆர்டிஸ்ட் வந்து நின்னுட்டாங்க, நின்ன ஒண்ணுலாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கூடாது.
ஏங்க கரெக்டாக பண்ணுங்க.
என்னண்ணே உஷாரா இருங்க. போமா சார்?
போகலாம் சார்.
ரெடிங்களா?
madam Madam ready.
Ready sir.
கொஞ்சம் ஐ ப்ரோ.
ரமேஷ் ஃபீல்டு கிளியர் பண்ணுங்க.
ஓகே சார், சரி சார். ஏப்பா அங்கே பார்த்துக்கோப்பா.
கேமராமேன் சார், இந்த ஃபில்டர் எதையாவது மாற்றி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்களேன், ஷார்ப்னஸ் குறையுது எனக்கு.
சார் ஆ okay sir.
Okay sir, okay okay fine. Ready? Okay sir, clap in,
Clap in, running, camera.
C number 20 shot 5 take 3
action.
முத முறை பார்த்ததும் காதல் வருமான்னு கேட்பாங்க. நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா அவனை முத முறையா பார்த்ததுமே எனக்குள்ள காதல் வந்துடுச்சு. ஏன்னா அது காதல். காதலுக்கு கணக்கு கால்குலேஷன் எல்லாம் தெரியாதுங்க. வசதியானவனா ஏழையா, வாழ்க்கைக்கு ஒத்து வருமா, அப்பா அம்மா ஏத்துப்பாங்களா, இப்படியெல்லாம் கணக்கு போட்டா அது காதல் இல்லைங்க. காதல்னா அது காதல் மட்டும்தான். காதலுக்கு எடுத்துக்காட்டும் இல்லை, இணையும் இல்லை. காதல் காதல் மட்டும்தான்.
Got it. Excellent excellent excellent, fantastic fantastic. Cameraman sir கரெக்டா வந்ததுல Super,
okay sir.
Thank you sir.
Marvellous marvellous. நான் என்ன எதிர்பார்த்தனோ அதை அப்படியே கொடுத்துட்டீங்க. Great great job sir.
Thank you sir. Thank you so much.
Next block ready பண்ணிடுங்க.
ஆ போயிடலாம் சார்.
சேர் எடுத்துட்டு வா.
ஆ
ஹாய், என்ன தேவி, சீன் நல்லா இருந்துச்சா?
சாரி, நான் கவனிக்கல.
கவனிக்கலையா? என்ன தேவி எப்படி சொல்ற? ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீனு, எல்லாருமே ரசிச்சாங்க. எழுதும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சீன்ல ஒரு உயிர் இருக்கு.
உன் உயிர் இங்க போயிட்டு இருக்கு.
சீனை ரொம்ப ரசிச்சு ரசிச்சு எடுக்கிறீங்க போல இருக்கு.
கண்டிப்பா தேவி, நாம எடுத்துட்டு இருக்கிறது வந்து ஜஸ்ட் ஒரு படம் கிடையாது, நம்ம வாழ்க்கை.
நம்ம வாழ்க்கை இல்ல, உங்க வாழ்க்கை, நீங்க வாழ்ந்த வாழ்க்கை. ரசிச்சு எடுக்கிறத பார்த்தா இன்னும் பழைய காதல் மனசுலேருந்து போகல போல இருக்கு.
என்ன தேவி திடீர்னு சைலண்ட் ஆயிட்ட?
ஒன்றும் இல்லை, நீங்க போய் லவ் பண்ணுங்க.
என்ன?
இல்ல, ஷார்ட்டுக்கு எல்லாரும் வெயிட் பண்றாங்க, போங்கன்னு சொன்னேன்.
ஆமால, நல்ல வேளை ஞாபகப்படுத்திட்டு நான் போறேன்.
ம் ம்.
அத்தை.
மாப்பிள்ள வாங்க வாங்க உட்காருங்க.
ஆ,
என்ன மாப்பிள்ள பாரதி வரல?
ஏன் அத்தை பாரதி வராம வரக்கூடாதா?
ஐயோ, இது உங்க வீடு மாப்பிள்ள, நீங்க எப்ப வேணா வரலாம். சும்மா ஒரு பேச்சு கேட்டேன்.
இல்லை சும்மா இந்த பக்கம் வந்தேன், அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலாமேன்னு.
சரி சரி.
மாமா எங்க?
அவர் இப்பதான் மாப்பிள்ள எங்கேயோ வெளியே புறப்பட்டு போனாரு. என்ன மாப்பிள்ள, ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது, வரவும் விட மாட்டோம். மாட்டோன்றத விட மாட்டா உங்கள் பொண்ணு இனிமேல் எந்த பிரச்சனையும் வர விட மாட்டா. ஒரு காஃபி கிடைக்குமா?
இதோ கொண்டு வர மாப்பிள்ள.
ஆ அத்தை, மாலதி எங்க?
ம், உள்ளதான் இருக்கா, ஒரு நிமிஷம் இருங்க. மாலதி, மாலதி,
என்ன என்னம்மா?
மாமா வந்திருக்கார் பாரு.
ஆ
நீங்க பேசிட்டுங்க மாப்பிள்ள, காஃபி கொண்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
வாங்க மாமா. என்ன அக்கா அனுப்புனாளா?
இல்லை இல்லை, நானாக தான் உன்னை பார்க்க வந்தேன்.
அதை நான் நம்பணுமா? நான் சின்ன குழந்தை இல்லை மாமா, அவ தான் அனுப்பி புத்தி சொல்லிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிருப்பா.
Hey, nothing of that sort. நானே தான் வந்தேன், பர்டிகுலராக உன்னை தான் பார்க்க வந்தேன்.
தெரியுமே, சொல்லுங்க மாமா.
என்ன சொல்லணும்?
பாரதி என்ன சொல்லி அனுப்புனாலோ அதை சொல்லுங்க.
Not again. சரி நம்ப மாட்டேன், it's okay. நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை சொல்லிடுறேன். How do I start? ராஜேஷ்க்கு பொண்ணு பார்த்தாச்சு. நம்ம ராம் இருக்கான்ல, அவனோட சிஸ்டர் தான். பேர்
மல்லிகா.
ம் மல்லிகா. அப்போ தான் டிசைட் பண்ணார். But everyone happy with that.
இதை சொல்ல தான் வந்தீங்களா? இதான் எனக்கு தெரியுமே.
அதில் Malathi, see you don't get disappointed, okay? Feel பண்ணாத, I can understand. ராஜேஷோட கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல பையன் கிடைப்பான். நானும் உங்கள் அக்காவுமா பார்த்து உனக்கு ஒரு நல்ல பையனை கல்யாணம்.
போதும் மாமா, என்ன கன்வின்ஸ் பண்ண பேச வேண்டாம். சிதம்பரம் மாமா என்ன ராஜேஷ்க்கு பொண்ணு கேட்டு வந்தப்போ நீங்க அப்பா கிட்ட என்ன சொன்னீங்கன்னு மறந்து போச்சா? எனக்கு மறக்கல, மறக்கவும் மாட்டேன். மாமா, உங்க பொண்ண அவங்க பையனுக்கு பார்க்க வந்திருக்காங்க, உங்க இஷ்டம். எனக்காக நீங்க யோசிக்க வேண்டாம். உங்க பொண்ணு உங்க இஷ்டம்னு சொன்னத மறந்துட்டீங்களா? அதுக்கு என்ன மாமா அர்த்தம்? மாலதி எப்படியோ போயிட்டு போறான் தானே அர்த்தம்.
ஏ இல்லை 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 இல்லை, it's not like that. ஆக்சுவலாக சுச்சுவேஷன் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீ தான் அதை புரிஞ்சுக்கணும்.
நல்லா, ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டேன் மாமா. நீங்க எவ்வளோ சுயநலவாதின்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏய் வாய மூட்ரி, யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? போடி உள்ள போன்னு சொல்றேன்ல.
நான் பேசலம்மா, மாமா தான் என்கிட்ட பேசினாரு. அதாவது அவர் ஒய்ஃப் பாரதி அனுப்புனதுனால என்கிட்ட பேச வந்திருக்காரு.
வாய்க்கு வாய் பேசிட்டு இருந்த அடிச்சே கொன்னுடுவேன். மரியாதை தெரியாத ஜென்மம். மாப்பிள, நீங்க ஏன் மாப்பிள அவகிட்டலாம் போய் பேசிட்டு இருக்கீங்க? போடி உள்ள.
சும்மா அதட்டாதம்மா. ஹலோ மிஸ்டர் சந்தோஷ், எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நீங்க யாரு? எந்த உதவியும் பண்ண வேண்டாம். குறைஞ்சபட்சம் டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாலே நல்லது. ராஜேஷ் தான் என் புருஷனு. I have decided, nobody can change it. யாரும் யாரும் இதை மாற்ற முடியாது. வீணா இதை ட்ரை பண்ண வேண்டாம். நான் சொன்னதா உங்க அன்பு மனைவி பாரதி கிட்ட சொல்லுங்க. It's already decided. Bye.
மாப்பிள, அவ அப்படிதான் மாப்பிள, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க மாப்பிள.
இல்லை இல்லை, ஏதோ டென்ஷனில். சரி, நான் கிளம்புறேன்.
மாப்பிள காஃபி
இல்லை, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன், வேண்டாம்.
கேட்டீங்களே மாப்பிள.
ஓ, நான் தான் கேட்டேன்ல. அது இல்லை இல்லை வேண்டாமே, சாரி.
நீங்க எதுக்கு அங்க போனீங்க? உங்களை யார் அங்க போக சொன்னது? அவெல்லாம் மரியாதை கெட்ட ஜென்மம்.
இல்லை, அவ இந்த மாதிரிலாம் பேசுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. It was a rude shock to me. ஆனால் அவ என்னமோ அதில் தெளிவாக தான் இருக்கா. இதை இப்படியே விடக்கூடாது. Something should be done.
மாலதியை நம்ம திருத்த முடியாது. அவகிட்ட இருந்து ராஜேஷை நம்ம எப்படியாவது காப்பாத்தணும்.
கரெக்ட், எதாவது பண்ணுவோம்.
மாலதியை பார்க்க வேண்டாம், பார்த்தாலே பேச வேண்டான்னு ராஜேஷ் கிட்ட சொல்லுங்க.
சொல்லிடுறேன்.
சந்தோஷ், ராஜேஷ் வரான். அவனை கூப்பிட்டு இப்பவே விஷயத்த சொல்லுங்க.
ராஜேஷ்,
அண்ணே. ஆ,
அந்த டாட்டு, அந்த பச்சை குத்துன விஷயம் சொல்லிட்டுமா?
அதெல்லாம் சொல்ல வேண்டாம்.
சரி, ஓகே, வந்துட்டான்.
என்னண்ணே?
சும்மா ஒன்றும் இல்லைடா. என்ன வெளியே போயிட்டு வரியா?
ஆமாண்ணே, ஃப்ரெண்டு வீடு வரையும் போயிட்டு வந்தேன்.
ஓ இல்லை, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
சொல்லுங்கண்ணே.
அது ஒன்றும் இல்லைடா, அப்பா மாலதி உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு கேட்டார்ல, அதுக்கு பாரதி வேணான்னு சொல்லிட்டார்ல.
ஆமாம். ம்.
அதனால் உனக்கு பாரதி மேலே ஏதாவது கோவம் கீவம் ஏதாவது?
அண்ணே, என்னண்ணே இப்படி கேட்குறீங்க? அண்ணி மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லைண்ணே.
கண்டிப்பாக கிடையாதுல்ல.
அண்ணே, பெரியப்பாவே சொல்லியிருக்காருல்ல, அண்ணி எது சொன்னாலும் எது செஞ்சாலும் அது நம்ம குடும்ப நல்லதுக்காக தானே. ஆக்சுவலாக வேறு யாராவது இருந்திருந்தா எப்படியாவது நம்ம தங்கச்சியை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும்னு தான் நினைப்பாங்க. பட் அண்ணி அப்படி இல்லை. ஸோ அண்ணி சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
டேய் போதும்டா, என்ன இவ்வளோ ஐஸ் வைக்கிற அண்ணி அண்ணின்னு? தம்பி என்னையும் கொஞ்சம் நினச்சி பாரு. நீ இப்படியே பண்ணிட்டு தான் கடைசியில் அப்புறம் வந்து பாரேன், அவள் என்னையே மதிக்க மாட்டா.
அப்படியா அண்ணி?
அப்படி கூட நடக்கலாம்.
பாத்தியா, உன் முன்னாடியே சொல்கிறா. இதுக்கு நீ தான்டா காரணம். ஒன்றை முதல் உதைக்கணும்டா. டேய் டேய் இறாதீங்க, வாடா.
அண்ணே அண்ணே அண்ணே, உங்கள் ரெண்டு பேர் சண்டையில் என்ன இழுக்காதீங்க, நான் வரேன். பை.
இன்னும் பேசவே முடிக்கலையே. அதே திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லிட்டுருக்குன்னு நினைக்காத, அதுக்கு வேறு வழி இல்லை. இல்லைடா, அது அதான்டா, மாலதியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினச்சோம், ஆனால் அது நடக்கலை.
சொல்லுங்கண்ணே.
பட் இருந்தாலும் மாலதிக்கு உன் மேலே ஆசை இருக்கிறதுலாம் உண்மைதானே?
உண்மைதானா? ஆனால் இப்போ மாலதி அப்படி இல்லை.
ஆமாம், மாலதி இந்த மாதிரிலாம் இல்லை. எதுக்கும் நீ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு, அவகிட்ட கொஞ்சம் பேசாமல் இரு, பெட்டர் அது.
ஏன்னு அதில் என்ன தப்பு?
அது
ராஜேஷ், மாலதியை உனக்கு பொண்ணு பார்த்தோம். ஆனா இப்போ அது இல்லைன்னு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க பார்த்து பேசிக்கிட்டா மாலதிக்கு ஐயோ ராஜேஷை மிஸ் பண்ணிட்டோமேன்னு தோணலாம் இல்லையா? அது மட்டும் இல்ல, அப்பா அம்மா பார்த்தா அவங்களுக்கும் சங்கடமா இருக்கும்.
அண்ட் மோரோவர் ராமுக்கும் மலருக்கும் இந்த விஷயம் தெரியும். ஸோ இதுக்கப்புறமும் நீ மாலதி கூட பேசிட்டு இருந்தேன்னா it won't look nice இல்லை? Hope you understand. இல்லைடா, ஒரு வேளை மாலதியே உங்ககிட்ட பேச வந்தாலும் you can be snobbish, nothing wrong in it. நீ பேசாத.
ராஜேஷ், அண்ணனும் அண்ணியும் உன் கூட பேச வேணாம்னு சொன்னாங்கன்னு நீ மாலதி கிட்ட சொல்லிடாத. ஏன்னா மாலதி ஃபீல் பண்ணுவா.
இல்லைடா, இதெல்லாம் நாங்கள் ஏன் சொல்கிறோன்னு உனக்கு புரியுது இல்லை?
என்னண்ணா நீங்கள்? அண்ணி, இதுக்கு காரணம்லாம் சொல்லிட்டு இருக்குதா? கொஞ்ச நாள் மாலதிகிட்ட பேச வேணாம்னு சொன்னால் பேசாமல் இருக்க போகிறேன், அவ்வளோதான்.
இல்ல ராஜேஷ், மாலதி யதார்த்தமா உன்கிட்ட பேசலாம் இல்லையா? அதான்.
Malathi she's nice girl, but நீங்கள் சொல்கிறதுலையும் ஏதாவது காரணம் இருக்கும். ஸோ மாலதி நான் அவாய்ட் பண்ணுறதே தெரியாமல் அவாய்ட் பண்ணிக்கிறேன். ஓகே,
ஒருவேளை மாலதியாவே வந்து உங்ககிட்ட வலுக்கட்டாயமாக பேசுனா
கவலைப்படாதீங்க. அப்படியே வந்தாலும் நான் ஸ்மூத்தாக அவாய்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஓகே. ஆனா ஏன் நான் அவாய்ட் பண்றேன்னு கேட்பாளே.
ஆ பாயிண்ட் கண்டிப்பாக கேட்பா. அது மட்டும் கேட்க மாட்டா, உன் அண்ணியும் அண்ணனும் தான் என்கிட்ட பேச வேணாம்னு சொன்னாங்களான்னு கேட்பா. அப்போ
அண்ணி, உங்கள் பயம் எனக்கு நல்லாவே புரியுது. நான் பேசினா தானே மாலதி என்ன கேள்வி கேட்க முடியும். கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். நான் இப்போ போகலாமா?
தாராளமாக போகலாம். ஏ ஒரு நிமிஷம்டா, சும்மா கூப்பிட்டேன் போடா.
என்னண்ணே?
அப்பா மேடம், மாலதி மேலே இருக்க பயத்தில் கொஞ்சம் ஓவராக பேசிட்டேன்னு நினைக்கிறேன்.
இது கொஞ்சம் ஓவர் தான், ஆனா தேவைதான்.
சொல்லிட்டான் இனிமேல் மாலதிகிட்ட பேசவே மாட்டேன்னு. பேச மாட்டான்ல?
நம்பலாம். ஏன்னா ராஜேஷ் நீங்க சொன்ன வார்த்தைய மீற மாட்டான்.
நீ கான்ஃபிடென்ட் தானே?
ம்.
ஹை.
எப்படி அது சிரிக்கும் போது அழகாக இருக்க? ஹவு
சிரிக்கும் போது மட்டும்தானா?
சிரிக்கும் போதும் தும்முன.
போய் சிரிக்கும் போதுன்னு சொன்னீங்க.
சரி விட்றா, ஒரு சின்ன ஸ்லிப் ஆஃப் the tongue, அதுக்கெல்லாம் கொச்சிக்கலாமா? கம் டேய்
ராஜேஷ்.
அண்ணே, என்னண்ணே?
டேய், நீ ஒன்றும் போலையாடா லூசு.
தங்கம் தங்கம் என் சிங்கம். ஆச்சோ, என்னடா ராஜா என்ன பாக்குறீங்க? என்னப்பா இன்னொரு முத்தம் கொடுத்துடலாமா? இந்த கணத்துல ஒரு முத்தம் கொடுத்துடலாமா? வேண்டாமா வேண்டாமா?
என்ன சொல்றான் உங்க ஜூனியர்?
என் பிள்ளை என்ன சொல்லுவான்? சிங்கம்ல அவன். அப்பா நீங்க வேலைக்கு நல்லபடியா போயிட்டு வாங்க, அம்மாவையும் பாட்டியும் தொந்தரவு பண்ணாம நல்ல பிள்ளையா இருக்கேங்கிறான்.
ஓ, அப்படியா சொன்னா?
ஆமா,
டேய் சொல்றா, அம்மா கிட்ட சொல்லு பார்க்கலாம்.
ஹே வாண்ட்லாம் சொல்ல மாட்டான், என்கிட்ட மட்டும்தான் சொல்லுவான்.
ஏன் ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டான்?
அது அப்படிதான், அப்பாட்ட மட்டும்தான் சொல்லுவான். அதுவும் ஒரு தடவை மட்டும்தான் சொல்லுவான்.
ஓஹோ அப்படியா? அப்புறம் ஏன் சார் மட்டும் பையனை மாதிரி இல்ல, ஒரே டயலாக 16 வாட்டி எடுக்கிறீங்க?
16 வாட்டியா?
ம்
ம், ஓகே, 16 டேக் எடுத்தேன்னு சொல்ற. எந்த டைலாக்னு கரெக்டாக சொல்ல முடியுமா உன்னால?
ம் முதல் முறையா பார்த்தோன்னே காதல் வருமான்னு கேட்பாங்க. நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா அவனை முதல் முறையா பார்த்த உடனே எனக்கு காதல் வந்துருச்சு. ஏன்னா அது காதல். காதலுக்கு கண்ணும் கிடையாது, கால்குலேஷனும் கிடையாது. வசதியானவனா இல்லை ஏழையா, இவன் வாழ்க்கைக்கு ஒத்து வருவானா, அம்மா அப்பா ஒத்துப்பாங்களா, இப்படிலாம் கணக்கு போட்டா அது காதலே இல்லை. காதல்னா அது காதல் மட்டும்தான். அதுக்கு எடுத்துக்காட்டும் இல்லை, இணையும் இல்லை. என்ன அப்படி பாக்குறீங்க?
எக்ஸலண்ட், மாவலஸ், ஏ அமேசிங்யா. என்ன தேவி இது? ஹே, அந்த ஹீரோயின் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஆக்ட்ரஸ். அவளால கூட இந்த டயலாகை மனப்பாடம் பண்ணி ஒரே டேக்ல பேச முடியல, தட்டு தடுமாறினா. அதே நீ என்னடான்னா அடிச்சு பின்ற.
ஓ my God, உங்ககிட்ட இருக்கிற இந்த திறமை எனக்கு தெரியாம போயிடுச்சே. ஆஹா, தப்பு பண்ணிட்டேனே. பேசாம ஒன்னே ஹீரோயினா நடிக்க வச்சிருக்கலாம் போல இருக்கே.
நான் அந்த ஹீரோயின் இல்லையே.
அதுவே நீ ஹானஸ்டா ஆன்சர் பண்ணு. நீ நடிக்கிறியா? உனக்கு ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
இல்லை இல்லை. அம்மா, ஹீரோயின் கிட்ட எதுக்கு இது உங்களோட ஒரிஜினல் லவ் ஸ்டோரின்னு சொன்னீங்க?
சரியா போச்சு. நான் எங்க போய் சொன்னேன்? எனக்கு என்ன வேற வேலை இல்லையா எல்லார்ட்டையும் போய் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு? அது என்னவோ எப்படி லீக் ஆச்சுன்னே தெரியல. இந்த கதை வந்து டைரக்டருடைய ஒரிஜினல் காதல் தோல்வி கதைன்னு எங்க யூனிட்டுக்கே தெரிஞ்சிருக்கு. யூனிட்ல இருக்கிற எல்லாருமே என்னை வந்து பாவம் இந்த ஆளுக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சே அப்படின்னு ஒரு சிம்பத்தி பார்வையோடய பார்க்குறாங்க.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த ஹீரோயின் உங்க கதையில வர்ற ஒரிஜினல் லவ் ஜோடி நம்ம ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருக்கா.
ஐயய்ய, கேவலமா இருக்கே இந்த ட்விஸ்ட்டு. என்ன அந்த பொண்ணு, எனக்கு நான் அவ்வளோ மட்டமான டேஸ்டா என்ன? போய் போய் ஒன்ன நான் லவ் பண்ணுவானா என்ன அவன்? ச்சே.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.